சொல்லல அது எப்ப கேட்கணும்? ரணில்ட மடியில தான் இருந்த நீங்க. அப்ப ரணில்ட கேட்டு தோண்டி இருக்கலாம், அப்பேன் தோண்டி? அது ஒரு முட்டாள்தனமான கேள்வியா இருக்கும் தான். புதைக்கப்பட்டவர்கள்ட்ட லிஸ்ட் ஹக்கீம் ஏன் இப்ப பேசுகிறார் என்ற நியாயம் ராணுவம் செஞ்சது, உருவால் படுது, அதையெல்லாம் நீ போய் அவன்கிட்ட நாங்க ராணுவம் இல்லையே, அதால எங்கள்கிட்ட வந்து நீ இந்த நியாயம் பேச ஏற்றுக்கொள்ளலே என்றால் உன்னை ஏற்றுக்கொள்ள வைக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும். இந்த புலி வாளுகள் உலகளாவிய ரீதியில இருக்கிற வாளுகள்ல கொலர பிடிச்சு கொண்டாந்து நிப்பாட்டுறதுக்கு எங்களுக்கு தெரியும். இப்ப வெளிநாட்டுல ரெண்டு கூச்சலிடுறாங்க தானே கொஞ்சம் பேர், தாங்க தான் புலிகள், அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோம் கொல்லுவோம் முன்னே சொல்ற இந்த பூச்சாண்டி எல்லாம் வந்து அந்த நேரத்துல இவையோட தேசிய தலைவர் கூப்பிடக்கல வா சண்டை பிடிப்போம் விட்டுட்டு ஓடினார். பிரபாகரன் இந்த அரசியல் கட்சியை பிறகு கலைத்ததற்கு காரணமே நீ கொடூர பாசிச கொலையாள், மூச்சு விடையலாது, நிக்கலாது, எழும்பேலாது, படுக்கலாது, பேசலாது. நீங்க கேப்பீங்க எங்க இப்பதான் புலிகள் ஏன் இல்லை, ஏன் இல்லை? பெண்கள் என்ன பெண்கள் இல்ல. இங்க பிரதானமான விடயம், இந்த குருக்கள் மடத்துல 170க்கும் மேற்பட்டவர்கள் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த புதைக்கப்பட்டவர்கள லிஸ்ட், இறந்தவர்களின் லிஸ்ட் இங்கு பாதிக்கப்பட்டவர்களால் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. இதுல 72 பேர் பேர் இருக்கு, சரியா? அப்ப இப்ப நாங்கள் கூறிக்கொள்ற என்ன விடயம்ண்டா, இப்ப நீங்க செம்மணியில புதகுழி தோண்டப்படுகிறது, துணுக்காய் தொடர்பாக நாங்கள் பேசி இருக்கின்றோம், அங்கு தோண்டப்பட வேண்டும். அதே போன்று இந்த குருக்கள் மடத்தில் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் இழைக்கப்பட்ட அநீதிக்காக இது தொடர்பான விசாரணைகள் அந்த காலகட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு இன்னும் மட்டக்களப்பு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வழக்கொன்றும் இருப்பதாக அறிய கிடைக்குது எங்களுக்கு. இந்த சம்பவம் குறித்து சர்வதேச அறிக்கைகள் இருக்குது. University teachers for human rights என்று சொல்லப்படுகின்ற மனித உரிமைகளுக்கான யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர்களோட அறிக்கைகள் இருக்குது. சம்பந்தப்பட்டவர்கள், படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள், கண்கண்ட சாட்சிகளாக அந்த நேரத்தில் அந்த புலிகளால் கடத்தப்படும் பொழுது தப்பியவர்கள் இருக்கின்றார்கள். இந்த அறிக்கைகள், இந்த தப்பியவர்கள், இந்த குடும்ப உறுப்பினர்கள் இந்த ஆவணங்களை, இந்த அறிக்கைகளை, இதுகளை ஆதாரமாக கொண்டு இந்த விசாரணை மீள ஆரம்பிக்கப்பட வேணும். semmani போன்று குருக்கள் மடமும் தோண்டப்பட வேணும். இந்த குற்ற பின்னணியில இருக்கின்ற விடுதலை புலிகள் இந்த குற்றத்துடன் தொடர்புடையவர்கள், தற்பொழுதும் உயிர் வாழ்பவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, உள்நாட்டில் இருந்தாலும் சரி, புனர்வாழ்வு பெற்று வந்திருந்தாலும் சரி, இவர்கள் மீண்டும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். மற்றது இன்னொன்று, குருக்கள் மடம் தொடர்பாக ஹக்கீம் ஏன் இப்ப பேசுகிறார் என்று சிலர் சில வாதங்களை முன்வைக்கிறார்கள். நியாய தமிழ்ல என்ன, இந்த புலிகளை நியாயப்படுத்துபவர்கள் பெரும்பாலும். அப்ப திருப்பி நாங்களும் கேட்கலாம், ஒரு அநீதி ஒன்று இழைக்கப்பட்டால் அந்த அநீதிக்கு நீதியை எப்ப கேட்கறதுன்றதை யார் முடிவு செய்கிறது? நீங்களா முடிவு செய்கிறது? அவன் தனக்கு எப்ப தோதான நேரம் என்று கருதுகிறானோ அப்ப அவன் கேட்பான், சரியா? நீங்க சொல்லல அது எப்ப கேட்கணும் ஏண்டா? அப்ப நீங்க நல்லாட்சி இப்ப semmani தொடர்பாக 98ஆம் ஆண்டு சோமரட்ன ராஜபக்ச வாக்குமூலம் இருக்குது. அப்ப நீங்க 98ஆம் ஆண்டு அதை தோண்டி இருக்கலாம். அதுக்கு அப்புறம் நல்லாட்சி காலத்துல இந்த செம்மணில வந்த அன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்த முக்காவாசி தமிழ் தேசியம் பேசுற அரசியல்வாதிகளும் ரணில்ட மடியில தான் இருந்தீங்க. அப்ப ரணில்ட கேட்டு தோண்டி இருக்கலாம். அப்பேன் தோண்டில நீங்க 2025 தோன்றீங்க ரெண்டு நாங்களும் திருப்பி கேட்கலாம் தானே. அது ஒரு முட்டாள்தனமான கேள்வியா இருக்கும் தானே. பாதிக்கப்பட்டவன் தனக்கு எப்ப பாதுகாப்பான சூழல் என்று கருதுகின்றானோ அப்ப அவன் கேட்கலாம். நீங்க 2009க்கு முன்னுக்கு ஏன் நீங்க முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வெள்ளவத்தையில நடத்தையில சொல்லுங்க பாப்போம். ஏனென்றா 2009க்கு முன்னுக்கு உங்களுக்கு அங்க பாதுகாப்பாக அதை நடத்தக்கூடிய சூழல் இருக்கல். அது மாதிரி தான் எங்களுக்கும் அப்ப பாதுகாப்பான சூழல் இருக்கல். புலிகள் பாசிச புலிகள் காலத்துல மூச்சு விட இயலாது, நிக்க இயலாது, எழும்ப இயலாது, படுக்க இயலாது, பேச இயலாது, இப்படித்தான் காலகட்டம் இருந்தது. சகல ஜனநாயக முறைகளும் துப்பாக்கி முனையில் அடக்கப்பட்டிருந்தது. அப்ப மக்களுக்கு அதை குறித்து என்னன்னு பேசல. அந்த இங்க ஹக்கீம் எப்ப அதை பேசினார், ஹக்கீமேன் அப்ப பேசலன்றதல்ல விடயம். இந்த குருக்கள் மடத்தில் படுகொலை செய்யப்பட்ட சாதாரண அப்பாவி மக்கள், இவர்களை கொல்கிறதுக்கு அதிகாரம் வழங்கியது யார்? இவர்களுக்கு புலிகள். சரி, அப்ப இந்த semmani தோண்டப்படக்குள்ள சமகாலத்துல இப்ப ஒரு விஷயம் வெளியில வரக்குள்ள அதே மாதிரியான குற்றங்கள் தொடர்பாக வேறு சமூகங்கள் வேறு இடங்கள்ல பேசப்படக்குள்ள அதுக்கும் காது கொடுத்து அதையும் கேட்டு அதையும் செய்யத்தான் வேணும். நீங்க உங்களுக்கு சாதகமாக கருதுற விடயங்களுக்கு மட்டும் நீதி கோர்றதும் ஏனைய உங்களோட தரப்புல செய்த கொலைகளை மறைக்கிறதும் வந்து நியாயமானதாக நாங்க கருதல. அதே மாதிரி காத்தான்குடி பள்ளிவாசல் படுகொலை, ஒன் the spot 103 பேரை சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், 140க்கு மேற்பட்டோர் காயப்பட்டார்கள், 300க்கு மேல மக்கள் இஷாக் தொழுகை இரவு நேர தொழுகையில் இருந்த மக்களை பின்னால போய் கோழைகள் மாதிரி சுட்டு கொன்றீர்கள். அப்ப நீங்க முள்ளிவாய்க்கால ஆஸ்பத்திரி மீது தாக்கினார்கள், மாத்தளன் ஆஸ்பத்திரியில தாக்கினார்கள், நவாலியில பாடசாலை இதுல தாக்கினார்கள் எல்லாம் சத்தம் போட்டீங்க. சரியா? அப்ப அதை விட கொடூரமான ஒரு கொலையைத்தான் நீங்கள் நிக்கிற தரப்பான, நீங்க நியாயப்படுத்துற தரப்பான புலிகள் செய்திருக்கிறார்கள். அப்ப நீங்க கேட்பீங்க, எங்க இப்பதான் புலிகள் ஏன் இல்லை, ஏன் இல்லை? 12,500 பேர் புனர்வாழ்வு பெற்றவர்கள் யார்? அவர்கள சரி கொஞ்சம் பேர் நாங்க சொல்லுமே வலுக்கட்டாயமா பிடிக்கப்பட்டவர்கள், இப்ப ராணுவத்தோட வேலை செய்கிற எங்கட நண்பர்களும் இருக்கிறார்கள். அதுக்குள்ள முன்னாள் புலிகள் நிறைய பேர் எங்கட நண்பர்கள் இருக்கிறார்கள். சரி, அவையில விடுவோம். இந்த தளபதிகள் என்று சொன்னாக்கள் என்ன செஞ்சவின? அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள் தான். இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ததற்காகத்தான் இந்த புனர்வாழ்வும் இதுவும் கொடுக்கப்பட்டது. சரியா? இவர்கள் சாதாரண மக்களுக்கு எதிராக செய்த குற்றங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கப்படல. நாங்க இப்ப ராணுவத்தையோ இந்த தரப்பையோ நாங்கள் நியாயப்படுத்த வரல. அவர்கள் செய்த குற்றங்கள் அதுக்கான தண்டனைகள் எல்லாம் கிடைக்கப்பட வேணும். அவ்வாறு எவ்வளவோ நடந்து கொண்டும் இருக்கு. ஆனா இங்க புலிகள் செய்த குற்றங்களுக்கு எங்க தண்டனைகள் நடக்குது? நீங்க செய்யவே இல்லைன்னு தானே இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. ஆகவேதான் இவை எல்லாம் மீண்டும் தோண்டப்பட வேண்டும். இந்த விஷயங்களை நாங்க சொன்னோன்னு நீங்க இப்ப என்ன செய்வினம், தூக்கி பிடிச்சு கொண்டு வருவினம். முஸ்லீம்கள் ஊர்காவல் படையோடு சேர்ந்து அங்க வெட்டி கொண்டார்கள், இங்க வெட்டி கொண்டார்கள், சத்துரு கொண்டான்ல கொண்டார்கள், இங்க கொண்டார்கள் என்றா நீ கொன்றவனை போய் கேள் அத, சரியா? எவன் கொன்றானோ அவனை போய் அவனோட சண்டை போடு. உன்னை எவன் கொன்றானோ அவனோட தான் நீ போய் சண்டைத்தனம் செய்யும், சரியா? இந்த நாங்க பாதிக்கப்பட்டவனாக எங்களுக்கு நிகழ்ந்த இழப்பை பேசக்கல்ல உடனே ராணுவம் செஞ்சது, உருவாள் படுது, அதையெல்லாம் நீ போய் அவன்கிட்ட கேள். நாங்க ராணுவம் இல்லையே, நாங்க ராணுவத்துல அங்கம் வகிக்கலையே, எங்கட வீட்டுல எவரும் ராணுவத்துல இருக்கலையே, நாங்கள் அரசாங்கத்துல இருக்கலையே. அதால எங்கள்கிட்ட வந்து நீ இந்த நியாயம் பேசாது. இது ரெண்டையும் ஒரே சமனா ஒரே தராசுல இது வைக்க முடியாது. நீ கொடூர பாசிச கொலையாளி, உன்னுடைய கொலைகளை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏற்றுக்கொள்ளலே என்றால் உன்னை ஏற்றுக்கொள்ள வைக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும். இந்த புலி வாளுகள் உலகளாவிய ரீதியில இருக்கிற வாளுகள்ல மிஞ்சி போன ஆக்களை நாங்களும் கொலர பிடிச்சு கொண்டாந்து சர்வதேச நீதிமன்றத்துல நிப்பாட்டுறதுக்கு எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இது வந்து ஐக்கிய நாடுகள் சபையோட பேனல் ரிப்போர்ட், பான் கி மூன் 3 பேரை கொண்ட குழுவால கடைசியில வெளியிட்ட பேனல் ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட் சொல்லுது கிட்டத்தட்ட 1500க்கும் 4000க்கும் இடைப்பட்ட புலிகளோட ஆக்கள் தப்பி போயிருக்கிறார்கள். ஒரு ஆள் எனக்கு போட்டிருக்கார், தமிழ் மக்கள் தான் புலிகள், புலிகள் தான் தமிழ் மக்கள், உன்னை கொல்லுவோம். இது 2012ஆம் ஆண்டு சென்சஸ் இலங்கைன்ற தமிழ் மக்களோட மொத்த சனத்தொகை 3.1 மில்லியன், கிட்டத்தட்ட 31 லட்சம். 31 லட்சத்தில இந்த 25,000 என்றது எவ்வளவு? 1% கூட இல்லை, 0.8%. இந்த 0.8 வீதத்துக்கு நாங்க பயப்படுவோம். அதால புலிகள் தான் மக்கள் இல்ல, மக்கள் தான் புலிகளும் இல்ல. மக்கள் ஒரு காலத்துல விரும்பி புலிகளோட போகல, மக்கள் பலாத்காரமாக கொண்டு போனார்கள், கொண்டு போகப்பட்டார்கள். ஒரு 15,000 பேருக்கிட்ட அங்கால காதலிச்சவனும் களவெடுத்தவனும் இலங்கை இராணுவத்தால பாதிக்கப்பட்டவனும் உண்மையிலே 83ஆம் ஆண்டு பாதிக்கப்பட்டவன், அந்த மாதிரி ஆட்கள் கொஞ்சம் பேர் இருந்தார்கள். அவர்கள் ஆயுதம் தூக்கினது நியாயமாக இருக்கலாம். ஆனால் மிச்சம் புலிகளால இந்த மக்கள் தான் புலிகள், புலிகள் தான் மக்கள் என்று சொல்லலாம். பச்சை போய் புலிகள் நாங்க வாழ்ந்திருக்கிறோம் புலிகளோட கட்டுப்பாட்டு காலத்துல. புலிகள் மக்களை தங்களுடைய கட்டுப்பாட்டு பிரதேசத்திலிருந்து வெளியேறவே எந்த காலத்திலையும் விட்டதில்லை. நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேறணும்டா காசு கொடுக்க வேணும், அல்லது எங்களோட வீட்டில் ஒரு ஆளை புலிகளுக்கு கொடுக்கணும், பிணை வச்சு தான் போக வேணும். நான் போய் திரும்பி வராட்டி எந்த வீட்டில் பிணை வச்சவனை கொண்டு போயிடுவாங்க. காசு உள்ளவன் காசு கொடுத்து லஞ்சம் கொடுத்து வெளிநாட்டுக்கு போனான். காசு இல்லாதவன் தான் துப்பாக்கிதாரியாக இங்க போக வேண்டி வந்தது. அப்ப அந்த இப்ப இந்த போய் வெளிநாட்டுல ரெண்டு கூச்சலிடுறாங்க தானே கொஞ்சம் பேர், தாங்க தான் புலிகள், அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோம் கொல்லுவோம் முன்னே சொல்ற இந்த பூச்சாண்டி எல்லாம் வந்து அந்த நேரத்துல இவட தேசிய தலைவர் கூப்பிடக்கல வா சண்டை பிடிப்போம் என்று விட்டுட்டு ஓடினார்கள். சரியா, விட்டுட்டு ஓடினாக்கள் தான் அங்க நின்று கொண்டு எங்களுக்கு சண்டித்தனம் காட்டுறார்கள். ஆகவே புலிகள் தான் மக்கள் அல்ல, மக்கள் புலிகள் அல்ல. 0.8 வீதமான ஆக்கள் தான் புலிகள்ல இருந்தது. அதே மாதிரி கடைசியா ஒன்று, புலிகளை மக்கள் ஒரு ஜனநாயக கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ளல. இது புலிகள் 1989ஆம் ஆண்டு உருவாக்கின அரசியல் கட்சி, People's Front of Liberation Tigers, விடுதலை புலிகள் மக்கள் முன்னணி. இந்த மக்கள் முன்னணியை மாத்தையா தலைமையிலையும் ஜோகி செயலாளராகவும் இருந்தவர். இந்த மக்கள் முன்னணியை ஜனநாயக கட்சியாக தமிழ் மக்கள் அங்கீகரிக்கல. 2008ஆம் ஆண்டு இவர்கள் கிழக்கு மாகாண தேர்தலையும் போட்டியிட்டார்கள். ஒரு சீட் கூட இவர்களால் வெல்ல முடியல. பிரபாகரன் இந்த அரசியல் கட்சியை பிறகு கலைத்ததற்கு காரணமே அவர்களுக்கு விளங்கினது தங்கள்கிட்ட இருக்கிற துப்பாக்கிக்கு தான் மரியாதை இருந்ததே தவிர இவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்பது. துப்பாக்கி இல்லாட்டிக்கு இவர்களை மக்கள் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. இவர்கள் மனித குலத்துக்கு எதிராக நடத்திய குற்றங்களை நாங்கள் வெளிப்படுத்தும் பொழுது எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழுக்கிறது, அம்மா அப்பாவை இழுக்கிறது, என்னுடைய மனைவி சகோதரங்களை இழுக்கிறது, பிள்ளைகளை இழுக்கிறது, ஆபாசப்படுத்துறது. அப்ப இந்த சைக்காலஜிக்கல் அட்டாக்கு இதுக்கு தான் சாதாரண மக்கள் பேசாமல் பயப்பட்டு கொண்டு இருக்கிறார்களே தவிர மற்றும்படி இவர்கள் அங்கே ஒன்றுமே கிழிக்க முடியாதவர்கள். இப்ப பல்லு புடுங்கின பாம்பு மாதிரி தான் இவர்கள். ஆனால் இவர்களுடைய இந்த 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 பிழையான தகவல்கள் நிறுத்தப்பட வைக்கப்பட வேணும். ஆகவே புலிகளால, இந்த பாசிச புலிகளால பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு அனைவருக்கும் நாங்க ஒரு அறைகூவல் விடுக்கிறோம். உங்களுக்கான பாதுகாப்பை எங்களால தர முடியும். நீங்கள் எங்களுடன் இணைந்து வேலை செய்வோம். வாங்க, நீங்க உங்களுடைய குரல்கள் வெளியில எழும்ப வேணும். பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தனும் பேச வேணும்.